வணக்கம் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் நாம் திருப்பாற்கடல் பகுதியில் அமைந்துள்ள ரங்கநாத சுவாமி திருக்கோவிலை தான் தரிசிக்கப் போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதும் பாருங்கள். நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நாங்க வெளியிடுகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனில் வந்து சேரும். திருப்பாற்கடல் சென்னை பெங்களூரு தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள காவேரி பாக்கத்தில் இருந்து சுமார் இரண்டு புள்ளி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. சென்னையிலிருந்து சுமார் நூறு கிலோமீட்டர் தொலைவிலும் வேலூரிலிருந்து நாற்பது கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த திருத்தலம் அமைந்துள்ளது. நூத்தி எட்டு திவ்ய தேசங்களில் நூத்தி ஏழாவது திவ்ய தேசமாக அழைக்கப்படுவது திருப்பாற்கடல். அதாவது திருமால் பள்ளி கொண்டிருக்கும் திருப்பாற்கடலை நூத்தி ஏழாவது திவ்ய தேசமாக சொல்வது வழக்கமாகும். இந்த ஊரில் காஞ்சிபுரம் அத்தி வரதரை போல மிகவும் அபூர்வமான அத்தி மரத்தினால் ஆன அத்தி Renganatha perumal koil கொண்டிருக்கிறார். ஆதிசேஷன் மீது பள்ளி கொண்ட நிலையில் காட்சி தரும் இந்த பெருமாள் வீற்றிருக்கும் ஆலயமானது சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமையானது என்று கூறுகின்றனர். வேகவதி என்ற பாலாற்றின் நடுவில் சயனித்துக் கொண்டு இருப்பதால் இத்தல இறைவனுக்கு ரங்கநாதர் என பெயர் வந்தது. இந்த பெருமாளை தரிசனம் செய்தால் சித்திரகுப்தன் எழுதி வைத்த நம்முடைய பாவங்கள் நீங்கும் என்பது ஐதீகம். இத்தல மூலவரான அத்தி ரங்கநாதர் ஆதிசேஷன் மீது பள்ளி கொண்ட நிலையில் காட்சி தருகிறார். இருபத்தி நான்கு கால் மண்டபத்தை கடந்து உள்ளே சென்றதும் இடதுபுறம் தாயார் சன்னதி உள்ளது. அங்கு ரங்கநாயகி தாயார் அற்புதமான தோற்றத்தில் அருள்பாலிக்கிறார். இந்த அன்னையின் முன் இரு கரங்கள் அபய வரத ஹஸ்த முத்திரையும் மற்ற கரங்கள் தாமரை மலர்களை தாங்கியும் உள்ளன. ஸ்ரீரங்கத்தில் எழுந்தருளியுள்ள ரங்கநாயகி தாயாருக்கு பெரிய பிராட்டி என்ற பெயர் உண்டு. அதாவது எல்லா தாயார்களுக்கும் பெரியவர் அல்லது மூத்தவர் என்று பொருள். திருப்பாற்கடல் ரங்கநாயகி தாயாரும் ஸ்ரீரங்கம் தாயார் போலவே பெரிய பிராட்டியாகவே காட்சி தருகிறார். இக்கோவில் மேலும் ஒரு சிறப்பம்சமாக திருமணமாகாத பெண்கள் இந்த ரங்கநாயகி தாயாரை தேன் கொண்டு அபிஷேகம் செய்து வழிபட்டால் அன்னை மனம் குளிர்ந்து திருமணம் செய்து வைப்பாள் என்பது ஐதீகம். இதேபோல் குழந்தை இல்லாதவர்கள் தாயாருக்கு வேண்டி வழிபட குழந்தை பேறு என்னும் சந்தான பாக்கியத்தை தருகிறார்.
இக்கோவிலில் ரங்கநாதர் சன்னதியை அடைந்தால் அங்கு மூலவர் அனந்த சயன கோலத்தில் சேவை சாதிக்கிறார். சுமார் ஒன்பது அடி நீளமும் மூன்று அடி உயரமும் உள்ள ஆதிசேஷன் மீது பள்ளி கொண்ட நிலையில் இந்த பெருமாள் அருள்பாலிக்கிறார். அவரது திருமுடி அருகே ஸ்ரீதேவியும் திருவடி அருகே பூதேவியும் இருக்க பெருமாளின் நாபில் எழும் தாமரை தண்டின் மீது பிரம்மதேவன் அமர்ந்திருக்கிறார். இவை அனைத்துமே அத்தி மரத்தால் ஆனவை என்பது குறிப்பிடத்தக்கது. வைகுண்ட ஏகாதசி அன்று அத்தி ரங்கநாத பெருமாளை தரிசனம் செய்தால் சொர்க்கத்திற்கு செல்லலாம் என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கையாக உள்ளது. மூலவர் அத்தி மரத்தால் ஆனவர் என்பதால் அவருக்கு திருமஞ்சனம் கிடையாது. வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே தைல காப்பு நடைபெறும். இந்த நாட்களில் பெருமாளின் முக தரிசனம் பார்த்தால் நினைத்த காரியம் கைகூடும் என்பது நம்பிக்கையாக உள்ளது. புரட்டாசி மாதத்தில் ஐந்து சனிக்கிழமைகளிலும் பூவங்கி சேவை நடைபெறுகிறது. நவராத்திரியில் ஒன்பது நாட்களும் அபிஷேகம் மற்றும் அலங்காரம் நடக்கிறது. பங்குனி மாதம் ரேவதி நட்சத்திரம் அன்று பெருமாளுக்கும் தாயாருக்கும் திருக்கல்யாண உற்சவம் நடைபெறுகிறது. இக்கோவிலின் தல விருட்சமாக வன்னி மரமும் பின்ன மரமும் அமைந்திருக்கிறது. திருமணமாகாத பெண்கள் வன்னி மரத்தை ஐந்து முறை வலம் வந்தால் தீய காற்றுகள் அண்டாது என்பது நம்பிக்கையாகும். வைகாசி, ஆவணி, கார்த்திகை, மாசி ஆகிய மாதங்களில் இக்கோவிலில் வந்து வழிபட்டால் உடல் ஆரோக்கியம் அதிகரிக்கும். மேலும் சகல நோய்களும் நீங்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக உள்ளது. இக்கோவில் காலை ஆறு முப்பது மணி முதல் பகல் பனிரெண்டு மணி வரையிலும், மாலை நான்கு முப்பது மணி முதல் இரவு எட்டு முப்பது மணி வரையிலும் பக்தர்களுக்காக திறந்திருக்கும். நீங்களும் இக்கோவிலுக்கு வந்து இறைவனின் அருளை பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்தி ஆல் செலக்ட் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் வெளியிடுகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.